Tamil channel ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ அற்புதமான விஷயங்களை எல்லாம் ஆஸ்ட்ரோவில் நீங்கள் பார்த்துட்டு வந்தாலும் கூட சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய வாழ்வின் நிகழ்வுகளை நகர்த்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான். மனித வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நாளும் கோலும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார்கள் என்பார்கள். அந்த வகையில் அந்த நாள், அந்த கோல், அந்த கோல் எதுன்னு பார்த்தீங்கன்னா காத்திருந்தோம், எதிர்பார்த்திருந்தோம் இவன் பார்வைக்காக. அப்படிப்பட்ட பார்வையின் சக்தியின் மூலம் சகல பாவங்களையும் நீக்குவதோடு மற்ற கிரகங்களின் பாதிப்பிலிருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த குருவுக்கு உண்டு. தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு எங்களுக்குமே இந்த பிரகஸ்பதியே குரு. அப்படிப்பட்ட அந்த குருவினுடைய பார்வை எப்படி இருக்கும்? அதாவது பார்த்தீங்கன்னா அந்த திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகின்றார். பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை நடக்கின்ற ஒரு நிகழ்வு. அது என்ன நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தேவகுரு என்று சொல்லக்கூடிய குரு தன் பகை கிரகமான களத்திரகாரகன் சுக்கிரனாகிய ரிஷபத்துக்கு மாறுகின்றார். சிங்கத்தை அதன் குகையில் சந்திப்பது போலவும் பகை வீட்டுக்குள் சென்று பால் பாயசம் சாப்பிட்ற மாதிரி தான். அப்போ என்ன மனோதிடம் வேணும், என்ன ஒரு மன தைரியம் வேணும்? ஆக இரண்டு குருக்கள் ஒரு இடத்துல ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்கக்கூடாதுங்க. ரெண்டு அறிவாளிகள் ஒன்றாக அமர்வது அவ்வளவு நல்லது இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். முந்நூற்றி எழுபத்தொம்பது நாட்கள் சிம்மராசி. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சிம்மத்தை பொறுத்தவரை கடுமையான போராட்டங்களை மட்டுமே சந்தித்து வந்து நல்லது கெட்டது எது என்று புரிந்து கொள்ளாமல் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. அன்பை நீங்கள் செலுத்தினாலும் அதுக்கு பதிலில் உங்களுக்கு எதிர்ப்பு தான் வந்தது. நீங்கள் யாருக்கெல்லாம் உதவி செய்தீர்களோ அவர்களெல்லாம் பகைவர்களாக மாறி போய்விட்டு தொழிலில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவி வந்தது. இந்த நிலையில தான் இந்த குரு பகவானுடைய பயிற்சி. அந்த பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஒரு அற்புதமான கிரகம், இருளை கிழித்து ஒளியை தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி கதிரவனுக்கு. நம் மன இருளை இருந்து நம்மை காக்கின்ற ஒரு சக்தியும் சூரியனுக்கு உண்டு. ஆனால் என்னவோ தெரில, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இருளும் வெளிச்சமும் மாறி மாறி தான் உங்கள் வாழ்விலே வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் தான் இந்த குரு பெயர்ச்சி ஒரு அருமையான மாற்றத்தை தருமானா கண்டிப்பாக தரும். காரணம் என்ன, சூரியனை பொறுத்த வரைக்கும் பிதுர்காரகன் மட்டும் கிடையாது, ஒரு அற்புதமான ஒரு சக்தியை வெளிப்படுத்தக்கூடியவன், நவ கிரகங்களுடைய நாயகன். அப்படிப்பட்ட சூரியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜென்மராசிக்கு அஞ்சு எட்டுக்கு அதிபதினு யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு தான். அதாவது ஜீவனஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த ஜீவனஸ்தானத்தில் பத்தாம் வீட்டில் உள்ளதுனால குரு பகவான் எந்த செயலிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க, யோசித்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனத்தில் ஒரு பாடத்தை உங்களுக்கு கற்றுத்தரப் போகின்றார். எத்தனையோ அவமானங்களும் துயரங்களையும் அனுபவப்படாமல் வைத்திருந்தாலும் கூட இதை மட்டும் நீங்கள் சரியாக தெரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துக்கு போகிறோம், இந்த அந்த இடத்தினுடைய சூழ்நிலையை தெரிந்து கொள்வதை போலத்தான். அதாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதன் இருளில் கையில் ஒரு விளக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி சூரியனுக்கு கூட இருக்கின்ற குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்வுக்கு ஒரு நல்ல பாடத்தை நடத்தப் போகின்றார். நல்ல விஷயம்தானே. கலங்கி நின்றவனுடைய கண்ணீரை துடைக்கின்ற ஒரு கரம் குருவின் கரமாக சிம்மராசிக்கு அமையப் போகின்றது. உழைப்புக்கான பலனை நீங்கள் பொறுத்த வரைக்கும் கடுமையான போராட்டத்துக்கு இடையில தான் நீங்கள் அடைய முடியும். மற்றவங்களாம் ஓடுவாங்க, ஒரு நூறு மீட்ரு, ஐநூறு மீட்ரு, ஆயிரம் மீட்டர்லாம் ஓடுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நிகழ்வை சொல்கிறேன், இதை புரிஞ்சுக்கிட்டீங்க. தடை தாண்டு ஓட்டல்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்ட்ரகிள், அதாவது ஒவ்வொன்றையும் தடை தாண்டி ஓடக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஆனாலும் முடிவு என்னமோ வெற்றியை குரு உங்களுக்கு வழங்கியே தீருவார். சிம்மராசிக்கு அந்த ஹடில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஓட்டப்பந்தயத்தை அந்த ஹடில் என்று சொல்லக்கூடிய கடுமையான போராட்டங்களை நீங்கள் சந்தித்தாலும் கூட இறுதி வெற்றி என்னவோ உங்களுக்கு தான், கவலைப்பட வேண்டாம். குறிப்பாக சொல்லப்போனால் பத்தில் குரு தன்னுடைய சிறப்பு பார்வையாக பார்க்கறதுனால எதுலேயுமே கவனமாக இருங்க. திருமண விஷயமா ஒரு நல்ல அது அந்த திருமண காதல் திருமணமா இல்லை பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக கொஞ்சம் கவனமாக இருங்க. கத்திரிக்காய் வாங்கினாலும் கிள்ளி பார்த்து வாங்குறீங்க, முருங்கை வாங்கினாலும் முறுக்கி பார்த்து வாங்குறீங்க, தங்கம் வாங்கினாலும் உரசி பார்த்து வாங்குகிறோம். திருமண வாழ்வு ஒரு அற்புதமான நிகழ்வு அல்லவா? ஆண்டுகள் பல கடந்து இறுதி காலம் வரை நமக்கு துணை வருகின்ற ஒரு துணை அல்லவா? திருமணத்தில் கவனமாக இருங்க. பிள்ளைகளுடைய நடத்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து நிதானமாக பேசுங்க. தேவையில்லாத விஷயத்தில் மூக்கம் நுழைக்காமல் இருப்பீர்களானால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வருதோ இல்லையோ இருப்பதை தக்க வைத்துக் கொள்ளலாம். அது மட்டும் கிடையாது, உங்கள் தொழிலில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட குருவை வைத்து நான் ஜோதிடம் சொல்வதில்லை. சனி சனி பகவானுடைய பார்வையை தடுக்கின்ற சக்தி குருவுக்கு இருந்தாலும் குரு தரக்கூடிய நன்மைகளை தடுக்கின்ற சக்தி சனிக்கு இருந்தாலும் நவ கிரகங்களையும் கலந்தே நான் சொல்லி பிரசனம் இந்த குரு பயிற்சியில் சொல்கிறேன். அந்த வகையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு சம சப்தமஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டில் நிழல் நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது உங்கள் ராசிக்கு ரெண்டிலும், யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்தவரை எட்டிலும் சஞ்சாரம் செய்வதனால கணவர் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆயிரம் பேர்கிட்ட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறோம், ஏன் மனைவிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடாது? விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதை என்பதை போல் இந்த இல்லறம் நல்ல முறையில் நடப்பதற்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சனியும் ராகுவும் கேதுவும் சரியான முறையில் இல்லாதனால குரு மட்டுமே பார்வையை செலுத்துவதனால கொஞ்சம் கவனமாக இருப்போம். ஆனால் இல்லறம் நல்லறமாக அமைகின்ற சூழ்நிலை அமையும். அது மட்டும் கிடையாது, கேது ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருப்பதனால வீண் வம்பு விவாதங்கள் வந்து செல்ல இருப்பதனால தானுண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. குருவினுடைய பார்வை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு இடங்களில் விழுவதனால, படுவதனால, பார்ப்பதனால தொழில், வியாபாரம், வேலை, திருமணம் போன்ற இடத்திலிருந்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாம் தீர்ந்துவிடும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் தீர்வதோடு, நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்குவதோடு, ரணம் ருணம்னு சொல்லுவாங்க. ரணம்னா நோய் புண்ணு, ருணம்னா கடன்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி. ஏழாம் இடத்துல கண்டக சனி நடந்து வருவதனால வாழ்க்கை துணையினுடைய கிரக நிலையை நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது துணைவியார் உடல்நிலை, பிள்ளைகள் உடல்நிலை, பெற்றோர் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒருவர் ஒருவர் அனுசரித்து போக வேண்டும். ஏன்னா செவ்வாய் சாதகமற்ற சூழ்நிலை இருப்பதனால புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை, நீங்கள் உங்களை புரிஞ்சுக்கிறதை விட உங்களை மற்றவர் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நம் வாழ்வுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தினுடைய செவ்வாயும் கொஞ்சம் சஞ்சலமாக இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதனால, இது குறிப்பாக சொல்லப்போனால் கண்டக சனி கலத்திரஸ்தானம் ஏழாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வதனால கண்டக சனி காரணமாக உன்னுடைய மனோநிலை சற்று பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா நான் யாரு கூடயும் கெடுக்கலை, யாரையும் ஏமாத்தலை, யாருக்கும் துரோகம் பண்ணலை. ஆனால் என்றோ செய்த சாபபாவங்கள் நம் தலையில் விடிவது போல் கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. என்னை பொறுத்தவரை நிதானமாக இருந்துட்டிங்கனாலே போதும், இந்த குரு பயிற்சியினுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடியது. அதாவது குருவின் பார்வை மட்டுமல்ல, கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனின் அனுசரணை இருப்பதனால சனி மட்டுமே சற்று சங்கடத்தை தர இருப்பதனால, ஏங்க சனி யாருக்கு துன்பம் தருவார்? தீய பழக்கம், தீய எண்ணம், தீயோர் தொடர்பு தானே, கூடா நட்பு கேடாய் முடியும் தானே. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் போதுமே. அந்த நிலையில் நம்ம சரியாக இருந்துட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் துன்பம் ஏது, துயரம் ஏது? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, தாக்கத்தை தரப்போகின்றது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூற்றொரு எழுபத்தொம்பது நாட்களை கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு யோகக்காரகன் யாருமே கிடையாது. குருவை பொறுத்தவரை தனது ஐந்தாம் பார்வையினால் தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திலிருந்து பார்ப்பதனால அது மட்டும் கிடையாது, அவர் யாரை பார்க்குறாரு அந்த இடத்துல இருந்துட்டு கேதுவை பார்க்குறாரு. கேது யாரு? ஞானகாரகன். அதனால் இதுவரை நீடித்து வந்த நோயாகட்டும், கடையாகட்டும், கவலையாகட்டும் பறந்தோடி போய்விடும். கவலைப்பட வேண்டாம். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய ஆலயம் சென்று அந்த கிடைக்கக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்து மகிழுங்கள். அதை மட்டும் கிடையாது, ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கே குரு பகவானுக்கு கும்பாபிஷேகம். உலகில் முதல் முதலாக நாம் எல்லாம் தட்சிணாமூர்த்தியை தானே குருவாக நினைப்போம். அந்த தட்சிணாமூர்த்திக்கே குரு யாருன்னா பிரகஸ்பதி. தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவகிரகங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கும் குரு பிரகஸ்பதி. ஆறடி உயரத்தில் அற்புத வடிவத்தில் குரு பகவான். அவருடைய கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு குருவின் பார்வையின் அருளை பெற்று முழுமையான நற்பலனை இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் பெறணும்.